Nayantharaவுக்கு நேற்று முப்பத்தி எட்டாவது பிறந்தநாள் அப்படிங்கிறதுனால விக்னேஷ் சிவன் வந்து ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காரு. Nayanthara கூட எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை விக்னேஷ் சிவன் தன்னோட சமூக வலைதள பக்கத்தில் பதிவு பண்ணிட்டு கூடவே ஒரு கேப்ஷனும் போட்டிருந்தாரு. என்னோட மனைவி Nayanthara கூட எனக்கு இது ஒன்பதாவது பிறந்தநாள். உங்கள் கூட இருந்த ஒவ்வொரு பிறந்த நாளும் எனக்கு வித்தியாசமாகவும் மறக்க முடியாதாகவும் இருந்திருக்கு. ஆனால் இந்த பிறந்தநாள் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இந்த பிறந்தநாள் கணவன் மனைவியாக நாம் வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ நாம் அழகான ரெண்டு குழந்தைகளுக்கு அப்பா அம்மாவாக இருக்கோம். உன்னை பற்றி எல்லாமே எனக்கு தெரியும். உன்னை ஒரு பவர்ஃபுல்லான பர்சனாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவும் டெடிக்கேட்டடாகவும் இருப்பீங்க. இவ்வளோ வருஷத்தில் நான் நிறைய வித்தியாசமான நபர்களை வந்து பார்த்துருக்கேன். ஆனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆனஸ்டி, சின்சியாரிட்டியை பார்த்து நான் வந்து வியந்து போயிருக்கேன். இன்றைக்கி உங்களை நான் வந்து ஒரு தாயாக பார்க்குறப்போ ஒரு கம்ப்ளீட்டான ஹாப்பியஸ்ட் ஃபார்மேஷனாக தான் நீங்கள் தெரியுறீங்க. இந்த கம்ப்ளீட்டான விஷயமும் ஹாப்பினஸும் சேர்ந்து உங்களை இன்னும் அழகாக காட்டுது. குழந்தைங்க உங்களுக்கு முத்தம் கொடுக்குறதால நீங்கள் எப்போ மேக்கப் கூட போடுறதில்ல. இந்த நேரத்தில் தான் உங்களுடைய அழகை வந்து நான் ரசிச்சிட்ருக்கேன். உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷம் வந்து எப்போவும் நிலச்சிருக்கணும். இந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது நான் லைஃப்பில் செட்டில் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. நம்ம குழந்தைகளும் வளர்ந்து ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நம்ம கூடவே இருந்து சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. இப்போவும் எப்போவும் நான் லவ் பண்ணிகிட்டே இருப்பேன். தங்கமே, என் உயிரும் உலகமும் எப்போவும் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு உருகி உருகி Nayantharaவுக்கு பிறந்தநாள் வாழ்த்தை விக்னேஷ் சிவன் வந்து தெரிவிச்சிருக்காரு.